வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் இன்று தங்கத்தின் விலை எவ்வளவு தெரியுமா? எரிபொருட்களுக்கான வரி தொடர்பில் அரசாங்க தரப்பின் அறிவிப்பு. க.பொ.த உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. தங்க பிஸ்கட்டுகளுடன் கட்டுநாயக்கவில் சிக்கிய இலங்கை தொழிலதிபர். இணக்கப்பாடுகளை செயற்படுத்துவதில் தாமதம் செய்தால் தொழிற்சங்க போராட்டம், மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒரு லட்சத்து பத்தாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் முப்பத்து ஐயாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து நானூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஓராயிரத்து நூற்று தொன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிகளை நீக்குவதற்கான சாத்தியக்கூறு இல்லை அரசாங்க தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெற்ற கடன்களை முழுமையாக திருப்பிச் செலுத்தும் வரை வரிகள் நீக்கப்பட வாய்ப்பில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அத்தகைய வரிச்சலுகை வழங்கப்பட்டால் அரசாங்கம் தமது கடன் திருப்பிச் செலுத்தும் கடமைகளை நிறைவேற்ற முடியாது என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது. குறித்த விடயத்தை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட விசேட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் உயர்தர பரீட்சைகள் நவம்பர் பதினோராம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சுபாஷினி இந்திக்க குமார் லியானகி அறிவித்துள்ளார். பரீட்சைக்கு தோற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளவர்கள் மற்றும் முன்னதாக நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் உயர்தர பரீட்சைகளுக்கு விண்ணப்பிக்க தவறியவர்கள் இன்று நள்ளிரவு வரை விண்ணப்பிக்க முடியும். இதன்படி இணையத்தினூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சலுகை காலம் எந்தவொரு காரணத்தை கொண்டும் மேலும் நீட்டிக்கப்படாது என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டிலிருந்து வந்த இலங்கை பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கார் உதிரி பாகங்களில் மறைத்து வைக்கப்பட்ட நானூற்றி எட்டு பவுண்ட் எடையுள்ள இருபத்தி எட்டு தங்க பிஸ்கட்டுகள் அவரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவற்றின் பெறுமதி பதினொரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சிலாபத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதான தொழிலதிபர் கார் உதிரி பாகங்களுக்கான உரிய வரிகளை செலுத்தி விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயற்சித்துள்ளார். எனினும் தொழிலதிபர் தொடர்பில் கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு அவரை கைது செய்தனர். பயணி சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்த தங்க பிஸ்கட்டுகளை மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. வைத்தியர்களின் இடமாற்ற செயல்பாட்டில் ஏற்பட்ட முறைகேடுகளை திருத்துவது தொடர்பாக சுகாதார அமைச்சருடன் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகளை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த சில மாதங்களாக சுகாதார அமைச்சுக்குள் வைத்தியர் இடமாற்ற பட்டியல்களை தயாரித்தல், இடமாற்ற உத்தரவுகளை செயல்படுத்துதல் மற்றும் வைத்தியசாலைகளில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புதல் ஆகிய செயற்பாடுகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்படவில்லை என அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் விளைவாக எழுந்துள்ள சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தொழிற்சங்க நடவடிக்கை எடுப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டியுள்ளது என்றும் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் சுகாதார அமைச்சர் அளித்த வாய்மொழி வாக்குறுதிகளை செயல்படுத்த தவறுகின்றமை தங்கள் சங்கத்துக்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து சுகாதார அமைச்சருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்பில் அதன் நிறைவேற்றுக் குழுவின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.